Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி thakkali Kulambu தான் நம்ம செய்ய போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் thakkali Kulambu recipe நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம thakkali Kulambu செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நமக்கு ஆயில் சூடாயிருச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே அஞ்சாறு எண்ணம் பூண்டு பல் வந்து தோல் நீக்கிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி நான் வந்து குட்டி குட்டியாக நான் அந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த thakkali Kulambu வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. நான் தேங்காய் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு தேங்காவுமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு மூணு எண்ணம் தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளியுமே நமக்கு நல்லா வதங்கி வரணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நமக்கு தக்காளியுமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம மசாலா பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த பொடி எல்லாமே இந்த சூட்லேயே நல்லா வதங்கி வந்துடும். நம்ம சூடு போனதும் மிக்சி சாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நமக்கு சூடெல்லாம் போயிடுச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம்னா போதும். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம்.
Three, four, seven, nine,
கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு வரமிளகாவும் நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒன்றா சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டோம்னா போதும். நம்ம இந்த டைமில் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம தக்காளி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம தக்காளி குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
Two, three, four, five, six, seven, eight, nine, ten.
அவ்வளோதாங்க. நமக்கு நல்ல கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு thakkali Kulambu சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு thakkali Kulambu ரெடி ஆயிடுச்சு. நமக்கு பார்க்குறதுக்கு தண்ணி விட்டு லூஸாக இருக்க மாதிரி தான் தெரியும். நமக்கு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்போ நமக்கு சரியான ஒரு பக்குவத்தில் தான் இருக்கும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு thakkali Kulambu சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த டைமில் மல்லியிலை சேர்த்துக்கலாம். மல்லியிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு thakkali Kulambu நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு வந்து சேரும். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட பொருட்களை அளவுகளை வந்து கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு thakkali Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது காத்து.